தீராத மன கஷ்டத்தை தீர்க்க இந்த தீபத்தை ஏற்றுங்கள். இந்த தீபத்தை ஏற்றும் போது உங்களுடைய கஷ்டம் நெருப்போடு நெருப்பாக சேர்ந்து பொசுங்கிவிடும். ஒரு நொடியில் உங்கள் கஷ்டத்தை போக்கக்கூடிய சக்தி இந்த தீபத்திற்கு உண்டு. தீராத மன கஷ்டத்தால் நீண்ட நாட்களாக அவதிப்பட்டு வருபவர்களுக்கு கூட இந்த பரிகாரம் ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்று சொல்லலாம். வெண்கடுகை பற்றி நாம் எல்லோரும் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அந்த வெண்கடுகை நம் வீட்டில் முறைப்படி தீபம் ஏற்றினால் அந்த வெண்கடுகு எப்படி தீபத்தில் எரிகிறதோ அதே போல உங்களுடைய கஷ்டமும் பொசுங்கி போய்விடும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அற்புத வாய்ந்த இந்த வெண்கடுகை உங்களுடைய வீட்டில் எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தெய்வ சக்தி நிரம்பிய வெண்கடுகு எப்போதும் நம் வீட்டில் இருப்பது நல்லது. வீட்டிலுள்ள தீய சக்திகளை வெளியேற்ற சாம்பிராணி தூபத்தில் கொஞ்சம் வெண்கடுகை போடலாம். வெண்கடுகு தூபம் வீட்டில் அமைதியையும் ஒற்றுமையையும் உருவாக்க உதவுகிறது. வெண்கடுகு தூபம் ஒரு ஆன்மீக கவசமாக செயல்படுவதாக நம்பப்படுகிறது. இந்த வெண்கடுகை வைத்து நம் கஷ்டத்தை பொசுக்க வேண்டும் என்றால் இந்த தீபத்தை ஏற்றுங்கள். முதலில் ஒரு ஸ்பூன் அளவு வெண்கடுகை உங்கள் உள்ளங்கையில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதை உங்களது தலையை 3 முறை வலப்புறமாக மட்டும் சுற்றி கொள்ள வேண்டும். அதன் பின்பாக சதுர வடிவில் இருக்கும் வெள்ளை நிற துணியில் போட்டு அதன் உள்ளே சுவாமிக்கு ஏற்றப்படும் சாதாரண கற்பூரம் 2 வைத்து அந்த வெள்ளை துணியை சிறிய முடிச்சாக கட்டிக்கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டிற்கு வெளிப்பக்கத்தில் உங்கள் நிலவாசப்படிக்கு வெளியில் தரையில் கொஞ்சமாக 2 இணுக்கு வேப்பிலைகளை போட்டு அதன் மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த முடிச்சை அந்த அகல் விளக்கில் வைத்து தீபத்தை ஏற்றுங்கள். இந்த தீபத்தை ஏற்றும் போது உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிவிட வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த தீபம் எரிந்து முடியும் வரை நீங்கள் அந்த நெருப்பை பார்த்து கொண்டு அந்த இடத்திலேயே உட்கார்ந்து இருக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பின்பு உங்களது மனசு லேசான மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. பரிகாரத்தை செய்வதற்கு முன்பு குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். நிலவாசப்படிக்கு வெளியில் ஏற்ற முடியாதவர்கள் பின்பக்கம் இடமிருந்தால் அங்கே ஏற்றலாம். மொட்டை மாடியில் இடமிருந்தால் அங்கேயும் ஏற்றலாம். வீட்டுக்குள் மட்டும் ஏற்றக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மாதந்தோறும் வரும் அமாவாசை திதியில் இந்த பரிகாரத்தை செய்வது பல மடங்கு நன்மையை பெற்றுத்தரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மாலை 6 மணிக்கு மேல் 9 மணிக்குள் எப்போது வேண்டுமென்றாலும் இந்த தீபத்தை ஏற்றுங்கள். உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் உங்களது தலையை 3 முறை வெண்கடுகை வைத்து சுற்றி கொள்ளுங்கள். அல்லது உங்களுடைய வீட்டில் வேறு யாராவது ஒருவருக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை இருந்து அழுது கொண்டே இருந்தாலும் சரி, அவர்களுடைய தலையை 3 முறை வெண்கடுகை கொண்டு சுற்றிவிட்டு கூட வீட்டில் இருக்கும் குடும்ப தலைவி இந்த பரிகாரத்தை செய்யலாம். திருஷ்டி கழிப்பதற்கு கூட இந்த முறையை பின்பற்றலாம். நான் போடுற ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஜெய்தர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.